Hi friends, welcome to R S Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனி சாதம் வடிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. அரிசி ஊற வைக்கிறதோ தண்ணி கொதிக்க வைக்கிறதோ அப்படின்ற எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் பிகினர்ஸ் கூட ஈஸியாக நம்ம வடிச்சிடலாம். அது எப்படி இருந்து இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட வந்து அன்றாடம் நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடியே வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஹார்லிக்ஸ் பாட்டிலாம் வருது இல்லையா, இதெல்லாம் நம்ம வந்து வாங்கிட்டு ஒன்று வந்து மளிகை சாமான் எதாவது போட்டு வைப்போம், இல்லைன்னா நம்ம தூக்கி தான் போடுவோம். இனிமேல் இதை வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸாக நம்ம யூஸ் பண்ணலாம். அது எப்படின்றத பாருங்கள். நான் வந்து இது மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா கத்தியை நல்லா சூடு பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம கட் பண்ணிவிடும். அதாவது ஃபுல்லாக கட் பண்ணாமல் லாஸ்ட்டாக கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் பாருங்கள். இது மாதிரி கிளாஸ் பவுலு, கிளாஸ் டம்ளரில் நம்ம வந்து வைக்கும் போது சில டைம் வந்து கீழே விழுந்து உடஞ்சிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி நம்ம இந்த பாட்டிலமாக நடுவில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். இது மாதிரி போட்டுட்டு நம்ம மேலே வந்து மூடி போட்டுட்டு வைக்கும் போது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நமக்கு கீழே விழுந்துடும் அப்படின்ற ஒரு கவலையும் இல்லாமல் நம்ம ஈஸியாக எங்கே வேணாலும் நம்ம இதை ஹேண்டில் பண்ணலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். அப்படியே இது கீழே விழுந்தாலும் நமக்கு அந்த கிளாஸ் டம்ளரோ இல்லை பவுலோ எதுவுமே நமக்கு வந்து உடையாது. கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் நீட்டமான கிளாஸ் டம்ளர் வச்சுருந்தேன். இது வந்து பிளாஸ்டிக் தான். நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக இதை காட்டியிருக்கேன். இது மாதிரி நீட்டமான வச்சுருந்திங்கன்னா நம்ம ஜூஸ் பாட்டில் இருக்கு இல்லையா, இது மாதிரி ஜூஸ் பாட்டில் இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு பாகமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நீட்டமான இந்த கிளாஸ் டம்ளரில் இப்படி வச்சுட்டு மேல் பக்கமாக இது மாதிரி மூடி மாதிரி நம்ம மூடிக்கலாம். இது மாதிரி மூடும் போது நம்ம நல்லாவே டைட்டாகவே நமக்கு செட் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வேணால் வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கிளாஸ் டம்ளர்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி இடிக்கல் இருக்கு இல்லையா, நம்ம பூண்டு இடிக்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது இடிக்கிறதுக்கோ நம்ம இடிக்கல் யூஸ் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா நைட் டைமில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டு நம்ம காலையில் பார்க்கும்போது உள்ளே வந்து பூச்சி இல்லைன்னா ஏதாவது ஒரு எறும்பு எது வேணாலுமே இருக்கும், இல்லை கரப்பான்பூச்சி கூட நமக்கு அதுலேருந்து போயிட்டு வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா நைட் டைமில் இது மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி நம்ம கட் பண்ண ஜூஸ் பாட்டிலோ அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்க ஹார்லிக்ஸ் பாட்டில் இருக்கு இல்லையா, நம்ம எந்த பாட்டில்னாலும் சரிங்க, பிளாஸ்டிக் பாட்டில் எதுனாலுமே நமக்கு கரெக்டான ஒரு இந்த சைஸ்க்கு நமக்கு எவ்வளோ சைஸ்க்கு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலையில் எழுந்து நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். பார்த்திங்கன்னா சேஃப்டியாக இருந்த மாதிரியும் இருக்கும், எந்த பூச்சியும் வந்த மாதிரியும் நமக்கு எந்த வித இதுவும் இருக்காமல் நம்ம யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலோட மூடி நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது பார்த்திங்கன்னா வந்து ஜூஸ் பாட்டில் பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நீங்கள் இதில் வந்து டம்ளர் கூட வச்சுக்கலாம், எதுனாலும் சரி. இதில் வந்து நான் வந்து கால்வாசி தண்ணி எடுத்திருக்கேன். இதை பார்த்திங்கன்னா நம்ம புதினாவோ இல்லைனா வந்து கொத்தமல்லியோ இது மாதிரி தண்ணி நமக்கு படுற மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. அதாவது அந்த வேரில் வந்து நமக்கு அந்த தண்ணி படுற மாதிரி இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இந்த மூடியோட கீழ்ப்பாகம் இருக்கு இல்லையா, இதை நான் வந்து இப்படி நான் வந்து கீழ் மேல் பக்கமாக நான் வந்து இதை மூடிக்கிறேன். இது மாதிரி மூடி வைக்கும்போது நமக்கு நீங்கள் இதை வந்து வெளியிலேயே வைக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாங்க. இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நமக்கு ஒரு வாரத்துக்கும் நல்லாயிருக்கும். வெளியில் வைக்கும் போது டெய்லியுமே தண்ணி இருக்கு இல்லையா, உள்ளே இருக்க தண்ணியை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வைக்கும் போது நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். புதினா கொத்தமல்லி எதுனாலும் நீங்கள் வைக்கலாங்க. கீரை கூட நீங்கள் இது மாதிரி பெரிய டப்பா இருந்துச்சுன்னா நீங்கள் அது மாதிரி வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே நீங்கள் வைக்கும் போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூண்டு பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கிட்டோன்னா நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பூண்டோட அந்த முழுசு முழுசாக இருக்க பூண்டை நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா இதில் வந்து அழுகுனதோ இல்லை பூச்சி வந்ததோ ஏதாவது இருக்கும். அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு தனித்தனியாக பிரித்து இது மாதிரி எடுத்துக்கலாம். எவ்வளோ பூண்டாலும் சரிங்க, இது மாதிரி நல்லாவே பிரித்து ஒரு ஒரு பல்லாக நம்ம தனித்தனியாக எடுத்து வைக்கும்போது தாங்க பூண்டு நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வெயிலில் ஒரு ரெண்டு நாள் நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா காய வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு இந்த பூண்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே எடுத்துட்டோம். இதை எதில் ஸ்டோர் பண்ண போகிறோம் பாருங்கள். இது மாதிரி ஒரு அட்டை பாக்ஸ் எடுத்துக்கலாம். இது மாதிரி அட்டை பாக்ஸில் நான் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த பூண்டு நீங்கள் அதில் போட்டு பாருங்களேன், நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் கொஞ்ச நாளாக இது மாதிரி தாங்க யூஸ் பண்ணுறேன். நல்லாவும் இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி மூடி இருக்கிற மாதிரி எடுத்திங்கன்னா இது மாதிரி லைட்டாக நீங்கள் மூடி கூட வச்சுக்கலாம். நைட் டைமில் நீங்கள் இதை மூடி வச்சுட்டு காலையில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம பூண்டில் எடுத்து இந்த காம்பு இருக்கு இல்லையா, இதில் நம்ம தூக்கி கீழே போட வேண்டாங்க. இதை நம்ம என்ன பண்ணலான்னா இந்த அரிசியோ இல்லைன்னா வந்து உளுந்த பருப்பு கடலைப்பருப்பு அதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, ரெண்டு கிலோ ஒரு கிலோ வாங்கும் போது அதில் நீங்கள் அதை போட்டு வச்சிங்கன்னா நமக்கு வண்டு புழுலாம் எதுவும் வராது. இது நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் அது மாதிரி போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி டிஷ்யூ பேப்பர் நம்ம வாங்குவோம். இது மாதிரி கவரில் தான் நமக்கு கிடைக்கும். இதுக்கு ஒரு பாக்ஸ் நம்ம தேடணுங்க. இனிமேல் அந்த கவலையே வேண்டாம். நான் எப்படி நடுவில் கட் பண்ணியிருக்கணும் இது மாதிரி நடுவில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதுக்காக நம்ம பாக்ஸ்லாம் தேடணுன்ற அவசியமே இல்லை. இது மாதிரி நடுவில் கட் பண்ணி நம்ம ஈஸியாக எடுக்கலாம். இது மாதிரி எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். நான் அதாவது மேல் பக்கமாக கட் பண்ணாமல் நடுவில் இது மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் ரெண்டு வாங்கியிருக்கேன் இல்லையா, மேலே வந்து கட் பண்ணாத இது மாதிரி மேலே வைக்கும் போது கீழே நமக்கு சேஃப்டியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இது மாதிரி இல்லை அப்படின்னா ஒரு கவரில் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாதம் வடிக்கிறது தாங்க. பிக்னஸ் கூட நம்ம சாதம் வடிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பயப்படுவாங்க. அது கையில் தண்ணி, அதாவது கஞ்சி தண்ணி கையில் பட்டுருமோன்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு சூப்பரான ஐடியா. நம்ம இன்றைக்கி வந்து குக்கரில் தான் சாதம் வடிக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு அழகு, அதாவது ஒரு கப் நான் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துருக்கேங்க. அதாவது இதில் வந்து அரைவாசி சன் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு அளவுலாம் எதுவுமே கிடையாதுங்க, என்னமோ வடிக்க தான் போகிறோம். ஒரு டம்ளர்னால அரைவாசி நான் தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு ஊரெல்லாம் நான் வைக்கிறேங்க, அப்படியே நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துடுச்சா. இந்த சமயத்தில் நம்ம குக்கரை மூடிக்கலாம். மூடிட்டு கொஞ்ச நேரத்தில் நமக்கு ப்ரெஷர் வரும். இப்போ நான் வந்து மேலே வந்து அந்த வெயிட்டை நான் போட்டுறேன். வெயிட் பார்த்திங்கன்னா விசில் வராமல் பார்த்துக்கோங்க. விசில் வராமல் விசில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சிம் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டால் போதுங்க. அரிசி வந்து நல்லாவே வெந்து நமக்கு சாதம் நம்ம வந்து பாத்திரத்தில் வடித்து எடுப்போம் இல்லையா, அதே மாதிரி அழகாக நமக்கு வெந்து வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரெஷர் வந்தால் தான் நமக்கு தண்ணி மேலே வரும். ப்ரெஷர் அதாவது விசில் வரும்போது அதை வந்து நீங்கள் வராமல் சிம் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, கரெக்டாக நமக்கு தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை வடிச்சிடலாம். நான் எடுத்து காட்டுறேன் எப்படி வ வெந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அதாவது நம்ம பாத்திரத்தில் வச்சு வடிக்க சாதம் வடித்து எப்படி வெந்து வருமோ அதே மாதிரி அழகாக வெந்து வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நல்லா குழைய வேணாலும் நல்லா குழைய விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது நான் வடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க அந்த கேஸ்கட் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் மேலே வந்து அந்த வெயிட்டை போட்டுக்கோங்க. ஆனால் நான் போடல. அந்த வெயிட் எதுக்கு போடணும்னா நமக்கு டைட்டாக ஃபிட்டாக இருக்கும், அதுக்கு தான். நீங்கள் இதே மாதிரி வடிப்பீங்க அப்படின்னா நீங்கள் வடிச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வெயிட்டை போட்டு நீங்கள் அப்படியே வடித்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சாதம் இதிலே வடித்தாச்சு. நமக்கு பத்தே நிமிஷத்தில் வடித்த சாதம் ரெடி பண்ணிட்டோம். இது பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம தண்ணியும் நமக்கு மேலே எதுவுமே படாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட நம்ம ஈஸியாக நம்ம வடித்து எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா கம்மியாக நான் வடிச்சிருக்கேன். எவ்வளோ சாதம்னாலும் நீங்கள் இதே மாதிரி வடித்து எடுத்துடலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு தண்ணியில் நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. இதை நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நம்ம சாதம் வடித்து எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உதிரி உதிரியாக நமக்கு சாதம் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி பார்த்து இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய சேனலையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.